ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேங்க. கர்ப்பத்திற்கு முயற்சிக்கும் பெண்கள், முக்கியமாக ப்ரெக்னென்ட் ஆனவங்க ப்ரெக்னென்ட் ஆனவங்க சுகப்பிரசவம் ஆகணும், குழந்தைக்கு எந்த ஒரு ஆரோக்கிய குறைபாடும் வராமல் இருக்கணுன்றதுக்காகவும், அதே மாதிரி ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க, ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணுறவங்க சீக்கிரமாக என் என் வயிற்றுல கரு உருவாகணும், நான் அம்மாவாகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு கருவை உருவாக்கி களையாமல் பாதுகாக்கும் ஒரு அம்மனோட ஸ்லோகம் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறோங்க. நம்ம சேனலில் ஒரு ப்ரெக்னன்ஸ் லேடிஸ்க்கும் ஒரு கர்ப்பிணி பெண்களுக்கும் அதே மாதிரி குழந்தை பெற் பெறுவதற்கு கொஞ்சம் டிலே ஆகுறவங்களுக்கும் நிறைய டிப்ஸ் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதே வகையில் ஒரு குழந்தை தள்ளி போகுதுன்றப்போ நிறைய விஷயங்கள் சொல்கிறதால இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இது வந்து நிறைய பேர் இந்த ஸ்லோகத்தை சொல்லி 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 அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகம் இது. இது வந்து கர்ப்பரக்ஷ அம்பிகை இருக்காங்க இல்லையா, அவங்களோட நூற்றி எட்டு போற்றி வந்து சொல்ல போகிறோங்க. இது அதாவது ரொம்ப வருடமாக குழந்தை பேர் தள்ளி போன இரு தம்பதியர் ரெண்டு பேர் வந்து அம்மன் கிட்ட கேட்குறப்ப அந்த அம்பாலே வந்து குழந்தையா அவங்களுக்கு பிறந்ததா ஒரு ஐதீகம் உண்டு. அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகம். அது மட்டும் இல்லாமல் உங்களால் அந்த திருக்கருக்காவூர் கர்ப்பரக்ஷ்மி அம்பிகை கோவிலுக்கு உங்களால் போக முடியும் அப்படின்றப்போ நீங்கள் போனீங்க அப்படின்றப்ப அங்கே ஒரு நெய் கொடுப்பாங்களாம். அந்த நெய் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்றப்போ சீக்கிரமாக உங்களுக்கு கருத்தரிக்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். என் சகோதரி குழந்தை பேர் தள்ளி போயிருந்து அவங்களும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. ஆனால் ஒரு சகோதரி குழ ரெண்டு பேருமே குழந்தை பேர் தள்ளி போயிட்டு இருந்தது. அவங்க போயிட்டு வந்தாங்க. அவங்க கூட அவங்க சிஸ்டரும் போனாங்க. அவங்க சிஸ்டர் குழந்தை பேர் டக்குன்னு உண்டாயிருச்சு. அவங்களுக்கு மூணு வருடம் தள்ளி போயிருந்தது. ஸோ அப்படிப்பட்ட திருக்கருக்காவூர் கர்ப்பரக்ஷாம்பிகை நூற்றி எட்டு போற்றி வந்து இந்த பதிவில் சொல்ல போகிறேங்க. உங்களால் சொல்ல முடிஞ்சிச்சு அப்படின்றப்போ இதை சொல்லலாம், எழுதி வச்சுக்கிட்டு. அப்படி இல்லைங்க என்னால் சொல்ல முடியலன்னு சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் ஜஸ்ட் இந்த ஸ்லோகத்தை ஓட விட்டுட்டு கண்ணை மூடி அமைதியாக உட்காந்துக்கோங்க. பூஜை அறையில் நல்ல ஒரு நிறைய மாறுதல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இது சொல்ல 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 உங்களுக்கு அது மனப்பாடம் மாதிரி ஆகிடும். ஒரு நாலஞ்சு டைம் கேட்க கேட்க அடுத்து என்ன லைன் வரும், அது மாதிரி உங்கள் நீங்கள் என்ன வேண்டி என்ன வேண்டி இதை சொல்கிறீங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு நடக்குங்க. அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு போற்றி. அது என்னன்றதை பார்க்கலாங்களா? நான் ஃபுல்லாக நூற்றி எட்டு போற்றி படிக்கிறேன், நீங்கள் தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்றப்ப இது வந்து கேட்டுக்கோங்க, சரிங்களா? டெய்லியுமே காலையில் எழுந்தோடனே குளிச்சு முடிச்சுட்டு சாமி ரூம் போவீங்க இல்லையா, அப்போ இதை ஆன் பண்ணி விட்டு நீங்கள் கேட்க ஆரம்பிச்சுக்கோங்க, அவ்வளோ நல்லது. இப்போ நம்ம போகலாங்களா அந்த ஸ்லோகத்துக்குள்ள? ஓம் கருக்காக்கும் நாயகியே போற்றி, ஓம் கருக்காக்கும் நாயகியே போற்றி, ஓம் கர்ப்ப ரக்ஷகாம்பையே போற்றி, ஓம் கர்ப்ப ரக்ஷகாம்பையே போற்றி, ஓம் கருக்காவூர் தேவியே போற்றி, ஓம் கருக்காவூர் தேவியே போற்றி, ஓம் கஷ்டங்கள் தீர்ப்பாய் போற்றி, ஓம் கஷ்டங்கள் தீர்ப்பாய் போற்றி, ஓம் ஈஸ்வரனின் இதய கனியே போற்றி, ஓம் ஈஸ்வரனின் இதய கனியே போற்றி, ஓம் கருக்காவூர் எந்தையின் கண்மணியே போற்றி, ஓம் கருக்காவூர் எந்தையின் கண்மணியே போற்றி, ஓம் முல்லை வனநாதரின் சுந்தரியே போற்றி, ஓம் முல்லை வனநாதரின் சுந்தரியே போற்றி, ஓம் மூவுலகும் காக்கும் அன்னையே போற்றி, ஓம் மூவுலகும் காக்கும் அன்னையே போற்றி, ஓம் மைந்தன் வேண்ட வரம் தருவாய் போற்றி, ஓம் மைந்தன் வேண்ட வரம் தருவாய் போற்றி, ஓம் மாதர் மனம் மகிழ்ச்செய்வாய் போற்றி, ஓம் மாதர் மனம் மகிழ்ச்செய்வாய் போற்றி, ஓம் எங்கும் தீராத குறை தீர்ப்பவளே போற்றி. ஓம் எங்கும் தீராத குறை தீர்ப்பவளே போற்றி. ஓம் எங்களை என்றும் காப்பவளே போற்றி. ஓம் எங்களை என்றும் காப்பவளே போற்றி. ஓம் பிள்ளை களி தீர்க்கும் பேரொளியே போற்றி. ஓம் பிள்ளை களி தீர்க்கும் பேரொளியே போற்றி. ஓம் பிறவி பயன் தந்து அருள்வாய் போற்றி. ஓம் பிறவி பயன் தந்து அருள்வாய் போற்றி. ஓம் பிண்டமாயிருக்கும் கரு வளர்ப்பாய் போற்றி. ஓம் பிண்டமாய் இருக்கும் கரு வளர்ப்பாய் போற்றி. ஓம் பிரம்மனின் படைப்புக்கு உயிர் தருவாய் போற்றி. ஓம் பிரம்மனின் படைப்பிற்கு உயிர் தருவாய் போற்றி. ஓம் முல்லை வனத்தில் அரசாழ்வாய் போற்றி. ஓம் முல்லை வனத்தில் அரஸ் அரசாழ்வாய் போற்றி. ஓம் நித்திருவர் தொழுத நித்திலமே போற்றி. ஓம் நித்திருவர் தொழுத நித்திலமே போற்றி. ஓம் நற்றவர்த்திற்கு அருளும் நாயகியே போற்றி. ஓம் நற்றவர்த்துக்கு அருளும் நாயகியே போற்றி. ஓம் நாடி வரும் பக்தர் துயர்களை களைவாய் போற்றி. ஓம் நாடி வரும் பக்தர் துயர் களைவாய் போற்றி. ஓம் சர்வ வல்லமை பெற்ற ஈஸ்வரியே போற்றி. ஓம் சர்வ வல்லமை பெற்ற ஈஸ்வரியே போற்றி. ஓம் சர்வேஸ்வரின் சரிபாதியே போற்றி. ஓம் சர்வேஸ்வரின் சரிபாதியே போற்றி. ஓம் சங்கடங்கள் தீர்க்கும் சங்கரியே போற்றி. ஓம் சங்கடங்கள் தீர்க்கும் சங்கரியே போற்றி. ஓம் சாய்ந்து நிற்போரை ரட்சிப்பாய் போற்றி. ஓம் சாய்ந்து நிற்போரை ரட்சிப்பாய் போற்றி. ஓம் பெண்கள் கருவறையை காப்பவளே போற்றி. ஓம் பெண்கள் கருவறையை காப்பவளே போற்றி. ஓம் பிரியமுடன் எங்களை வாழ்த்துவாய் போற்றி. ஓம் பிரியமுடன் எங்களை வாழ்த்துவாய் போற்றி. ஓம் பாதியில் கலையாத கருத்தந்தாய் போற்றி. ஓம் பாதையில் கலையாத கருத்தந்தாய் போற்றி. ஓம் பாரினில் மகிழ்வான் வாழ்வழிப்பாய் போற்றி. ஓம் பாரினில் மகிழ்வான் வாழ்வழிப்பாய் போற்றி. ஓம் நெய்யாலே படிமெழுக நீ மகிழ்வாய் போற்றி. ஓம் நெய்யாலே படிமெழுக நீ மகிழ்வாய் போற்றி. ஓம் மெய்யான பக்திக்கு உருகிடுவாய் போற்றி. ஓம் மெய்யான பக்திக்கு உருகிடுவாய் போற்றி. ஓய் ஓம் தூய்மையுடன் வணங்குவோர் துயர் துடைப்பாய் போற்றி. ஓம் தூய்மையுடன் வணங்குவோர் துயர் துடைப்பாய் போற்றி. ஓம் வாய்மையுடன் வரம் தந்து வளம் தருவாய் போற்றி. ஓம் வாய்மையுடன் வரம் தந்து வளர் தருவாய் போற்றி. ஓம் வேதிகைக்கு அருள் சுரந்த அன்னையே போற்றி. ஓம் வேதிகைக்கு அருள் சுரந்த அன்னையே போற்றி. ஓம் வேண்டுபவர் அருகினில் வந்திடுவாய் போற்றி. ஓம் வேண்டுபவர் அருகினில் வந்திடுவாய் போற்றி. ஓம் வனிதாயரின் வாழ்விற்கு வள வரமாலவாய் போற்றி.
ஓம் வனிதையரின் வாழ்விற்கு வளமலைவாய் போற்றி. ஓம் வாழ்நாளில் வழிகாட்டும் வடிவழகே போற்றி. ஓம் வாழ்நாளில் வழிகாட்டும் வடிவழகே போற்றி. ஓம் கலைந்த கர்ப்பம் உருவாகி உயிர் கொடுப்பாய் போற்றி. ஓம் கலைந்த கர்ப்பம் உருவாக்கி உயிர் கொடுப்பாய் போற்றி. ஓம் காமதேனு அழைத்து தாய்ப்பால் தந்தாய் போற்றி. ஓம் காமதேனு அழைத்து தாய்ப்பால் தந்தாய் போற்றி. ஓம் தம்பதியாய் வருவோருக்கு தஞ்சமளிப்பாய் போற்றி. ஓம் தம்பதியாய் வருவோருக்கு தஞ்சமளிப்பாய் போற்றி. ஓம் தாயே உன் அருள் என்றும் தர வேண்டும் போற்றி. ஓம் தாயே உன் அருள் என்றும் தர வேண்டும் போற்றி. ஓம் வலக்கரத்தால் அபயமளிக்கும் வனிதாமணியே போற்றி. ஓம் வலக்கரத்தால் அபயமளிக்கும் வனிதாமணியே போற்றி. ஓம் இடக்கரத்தால் கர்ப்பத்தை காத்து நிற்பாய் போற்றி. ஓம் இடக்கரத்தால் கர்ப்பத்தை காத்து நிற்பாய் போற்றி. ஓம் பத்ம பீடத்தில் அமர்ந்திருக்கும் பார்வதியே போற்றி. ஓம் பத்ம பீடத்தில் அமர்ந்திருக்கும் பார்வதியே போற்றி. ஓம் பிரசவத்தில் துணையிருக்கும் பெரிய நாயகியே போற்றி. ஓம் பிரசவத்தில் துணையிருக்கும் பெரிய நாயகியே போற்றி. ஓம் கருக்காமல் கருக்காக்கும் கண்மணியே போற்றி. ஓம் கருகாமல் கருக்காக்கும் கண்மணியே போற்றி. ஓம் கர்ப்பபுரி சிவசில் வர்க்கும் கர்ப்ப கர்ப்பகமே போற்றி. ஓம் கர்ப்புரிவசியில் வசிக்கும் கர்ப்பகமே போற்றி. ஓம் அகில உலகம் காக்கும் லோக நாயகியே போற்றி. ஓம் அகில உலகம் காக்கும் லோக நாயகியே போற்றி. ஓம் அன்னை என்று அருள் தந்து துயர் தீர்ப்பாய் போற்றி. ஓம் அன்னை என்று அருள் தந்து துயர் தீர்ப்பாய் போற்றி. ஓம் மாதவனேஸ்வரின் மாதரசியே போற்றி. ஓம் முல்லை கொடி இடையே வந்த மெல்லியனே போற்றி. ஓம் முல்லை கொடி இடையே வந்த மெல்லியனே போற்றி. ஓம் ஈஸ்வரனின் இதயத்தில் வீற்றிருப்பாய் போற்றி. ஓம் ஈஸ்வரனின் இதயத்தில் வீற்றிருப்பாய் போற்றி. ஓம் ஈரேழு லோகத்தையும் காப்பாய் போற்றி. ஓம் ஈரேழு லோகத்தையும் என்றும் காப்பாய் போற்றி. ஓம் கடம்பவன சுந்தரியே கற்புக்கரசியே போற்றி. ஓம் கடம்பவன சுந்தரியே கற்புக்கரசியே போற்றி. ஓம் காலம் பூராவும் கற்பை காப்பவளே போற்றி. ஓம் காலம் பூராவும் கற்பை காப்பவளே போற்றி. ஓம் கல்லாக நின்று கருணை பொழிவாய் போற்றி. ஓம் கல்லாக நின்று கருமை பொழிவாய் போற்றி. ஓம் கதிரொலியே கானகமே கண்மணியே போற்றி. ஓம் கதிரொலியே கானகமே கண்மணியே போற்றி. ஓம் மலரடி என்ற பெயர் நீக்கும் மங்களமே போற்றி. ஓம் மலரடி என்ற பெயர் நீக்கும் மங்களமே போற்றி. ஓம் மங்கையருக்கு அகிலிருக்கும் அருகிலிருக்கும் மந்திரமே போற்றி. ஓம் மங்கையருக்கு அருகில் இருக்கும் மந்திரமே போற்றி. ஓம் மருத்துவருக்கும் சக்தி தரும் மாதவியே போற்றி. ஓம் மருத்துவருக்கும் சக்தி தரும் மாதவியே போற்றி. ஓம் மறுமையிலும் உடனிருந்தும் மகிழ்விப்பாய் போற்றி. ஓம் மறுமையிலும் உடனிருந்தும் மகிழ்விப்பாய் போற்றி. ஓம் அசையும் கருவை அலுங்காமல் காப்பாய் போற்றி. ஓம் அசையும் கருவை அலங் அலுங்காமல் காப்பாய் போற்றி. ஓம் அகிலத்தின் இயக்கத்தில் ஆனந்திப்பாய் போற்றி. ஓம் அகிலத்தின் இயக்கத்தில் ஆனந்திப்பாய் போற்றி. ஓ அம்மா என்று என்னை ஆதரிப்பாய் போற்றி. ஓம் அம்மா என்று உன்னை ஆதரிப்பேன் போற்றி. ஓம் அம்மா என்று உன்னை ஆதரிப்பேன் போற்றி.
ஓம் அம்மாவாய் என்னை ஆக்கினாய் போற்றி. ஓம் அம்மாவாய் என்னை ஆக்கினாய் போற்றி. ஓம் ம மகேஸ்வரி உலகையே ஆள்கின்றாய் போற்றி. ஓம் மகேஸ்வரி உலகையே ஆள்கின்றாய் போற்றி. ஓம் மங்களங்கள் பல தரும் மாதவே போற்றி. ஓம் மங்களங்கள் பல தரும் மாதாவே போற்றி. ஓம் ஸ்ரீ சக்கர வாசினி ஸ்ரீ தனமே போற்றி. ஓம் ஸ்ரீ சக்கர வாசினி ஸ்ரீ தனமே போற்றி. ஓம் சத்ரு பயம் நீக்க சண்டை சரணடைந்தேன் போற்றி. ஓம் சத்ரு பயம் நீக்க சரணடைந்தேன் போற்றி. ஓம் பிள்ளையில்லா தவிப்புக்கு பிரசாதம் அளிப்பாய் போற்றி. ஓம் பிள்ளையில்லா தவிப்புக்கு பிரசாதம் அளிப்பாய் போற்றி. ஓ பிரபஞ்சத்தில் பெண்களை காப்பவளே போற்றி. ஓம் பிரபஞ்சத்தில் பெண்களை காப்பவளே போற்றி. ஓம் பகவானின் பிரதியே பரதேவதையே போற்றி. ஓம் பகவானின் பிரதியே பக பரதேவதையே போற்றி. ஓம் லிடத்ரமாய் என்னுடன் இருப்பவளே போற்றி. ஓம் உற்சாகமாய் என் என் தோன்றும் கர்ப்பமாய் காப்பாய் போற்றி. ஓம் உற்சாகமாய் என்றும் ஓம் உற்சாகமாய் தோன்றும் கர்ப்பம் காப்பாய் போற்றி. ஓம் ஒழுங்காய் என் பிள்ளை பிறக்க செய்வாய் போற்றி. ஓம் ஒழுங்காய் என் பிள்ளை பிறக்க செய்வாய் போற்றி. ஓம் உன்னையன்றி யாருமில்லை சரணடைந்தேன் போற்றி. ஓம் உன்னையன்றி யாருமில்லை சரணடைந்தேன் போற்றி. ஓம் ஊரார் மெச்ச நான் வாழ வாழ்த்துவாய் போற்றி. ஓம் ஊரார் மெச்ச நான் வாழ வாழ்த்துவாய் போற்றி. ஓம் காந்த கண்ணழகி முத்து போல பல்லழகியே போற்றி. ஓம் காந்த கண்ணழகி முத்து போல பல்லழகியே போற்றி. ஓம் மின்னு மூக்கழகி புன்முருவ சிரிப்பழகி போற்றி. ஓம் ஸ்வர்ணமும் வைரமும் மின்ன ஜொலிக்கும் அழகியே போற்றி. ஓம் ஒய்யார வடிவழகி அருள் மணக்கும் பேரழகியே போற்றி. ஓம் துக்கங்கள் தீர்க்கும் துணையே போற்றி. ஓம் துன்பமில்லாத வாழ்வருளும் தேவியே போற்றி. ஓம் சங்கடங்கள் தீர்க்கும் சங்கரியே போற்றி. ஓம் சலனமில்லா வாழ்வருளும் சாம்பவியே போற்றி. ஓம் மழலை செல்வம் தர மனமிறங்கும் போற்றி. ஓம் மழலை செல்வம் தர மனமிறங்குவாய் போற்றி. ஓம் மாதர்க்கு நீ என்றும் அரணாய் போற்றி. ஓம் மாதர்க்கு நீ என்றும் அரணாவாய் போற்றி. ஓம் கதியென்று நம்பினவருக்கு கருணை செய்வாய் போற்றி. ஓம் கண்டவுடன் கஷ்டம் தீர்க்கும் கௌரியே போற்றி. ஓம் நெஞ்சிற் கவலைகள் நீக்குவாய் போற்றி. ஓம் செஞ்சுடர் குங்குமம் தரித்தாய் போற்றி. ஓம் அஞ்சுமேன் மனத்துக்கு ஆறுதலே போற்றி. ஓம் தஞ்சம் நீயே தாமரையே போற்றி. ஓம் சக்தியின் வடிவமே போற்றி. ஓம் பக்தியின் தொழுவோரின் பரதேவியே போற்றி. ஓம் நித்தமுன் அருள் வேண்டி நமஸ்கரித்தேன் போற்றி. ஓம் நீ இருக்க பூவுலகில் பயமில்லை போற்றி. ஓம் மனமெல்லாம் நீ நிறைந்தா மகேஸ்வரி போற்றி. ஓம் மங்கள வாழ்வு தந்து மகிழ்விப்பாய் போற்றி. ஓம் மங்கையின் கற்பை காக்கின்றாய் போற்றி. ஓம் கருக்காவூர் அரசியே கருணாசரமே போற்றி. ஓம் தலைமுறை தழைக்க செய்யும் தாயே போற்றி. ஓம் குளம்வாழ மகளருளும் மாதே போற்றி. ஓம் சகலரும் உன்னை சக்தி சார்ந்தோம் போற்றி. ஓம் சோர்வு நீங்க உன் பாதம் சரணடைந்தோம் போற்றி. ஓம் ஜெயம் வேண்டும் ஜெயம் வேண்டும் போற்றி. ஓம் ஜகத்தினில் எங்கள் சக்தி ஓங்க வேண்டும் போற்றி. ஓம் ஜீவனை ஜனிக்க வைக்கும் ஜெகன்மாதா போற்றி. ஓம் ஜெயமங்கலம் ஜெயமங்கலம் ஜானகியே போற்றி.
ஓம் ஜெயமங்கலம் ஜெயமங்கலம் ஜனனியே போற்றி. இப்போது கண்டினியூஸாக நூற்றி எட்டு படிக்கிறதால ஒரு சில மிஸ்டேக்லாம் எனக்குள்ளே வந்துச்சுங்க. அது வந்து நான் இப்போ ஸ்க்ரீனில் இமேஜ்லாம் உங்களுக்கு காட்டுறேன் இல்லையா, அதை பார்த்து நீங்கள் கொஞ்சம் கிளியராக படிச்சு ஒன்று ரெண்டு வார்த்தைங்க தப்பாச்சு, மற்றபடி ஃப்ளோவாக படிச்சுட்டு இருக்கேன் இல்லையா. கருவில் இருக்கும் குழந்தையை காக்கும் ஸ்ரீ கர்ப்பரக்ஷகாம்பி மந்திரம் இது. நூற்றி எட்டு போற்றிங்க. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் வெள்ளிக்கிழமையில காலை மாலை வேலையில் பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த கர்ப்பரக்ஷ்மி அம்மா மனசார நினச்சிக்கிட்டு இந்த போற்றியை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்றப்போ பெண்களுக்கு கரு சிதைவோ, பிரசவ கால வேதனையோ, இல்லை அறுவை சிகிச்சை பிரசவமோ இது மாதிரி இல்லாமல் சுகப்பிரசவம் ஆகும். அதே நேரத்தில் ஆரோக்கியமான உடம்பும் உடல் குறைபாடுகள் இல்லாத அழகான ஒரு குழந்தையும் நோய் நொடிகள் இல்லாமல் எந்த ஒரு குறையுமே குழந்தை அழகாக பிறப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நூற்றி எட்டு துதிகளை திருமணமான பெண்கள், கணவர்கள், அப்பனோட தாய் தந்தையர், மாமனார் மாமியார் இது மாதிரி துதிப்பது ரொம்ப நல்லதுங்க. ஒரு கணவன் மனைவிக்குள்ள குழந்தை அப்படின்ற பேர் மிக சிறந்த வரம் இல்லைங்க. அவங்களுக்கு முன்வினை பயன்களுக்கு ஏற்றவாறே அமையுதுன்றது நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. தன் வயிற்றுல கருவை சுமந்து பத்து மாதங்கள் கழித்து குழந்தையை பெற்றெடுப்பதுன்னு பெண்களுக்கு ஒரு இறைவன் கொடுத்த வரம். உங்களுக்கு கரு சிதைவு ஆகுது, குழந்தை தள்ளிக்கொண்டே போயிட்டே இருக்கு, ஏதோ ஒரு ரீசனால குழந்தை வந்து நிற்காம போயிட்டே இருக்கு, நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ இப்போ நான் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை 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 இந்த மந்திரத்தை உச்சரிச்சிங்க, இந்த போற்றியை கேட்டீங்க இல்லை படிச்சிங்க அப்படின்றப்போ கேட்கறதாலையும் படிக்கிறதாலையும் அவ்வளோ நல்லது. கேட்கறது எந்த அளவுக்கு அதே மாதிரி படிக்கிறதும் அந்த அளவுக்கு தான். உங்களுக்கு எது விருப்பமோ அதை பண்ணிக்கோங்க. ரொம்ப பவர்ஃபுல்லானது. நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அந்த தாய் நிச்சயம் வழங்குவாங்க. கண் கூட நிறைய பேர் இது பலன் அடைஞ்சிருக்காங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்றப்போ ஒரே டைம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அவ்வளோ சிறப்பான விஷயம். இப்போ நீங்கள் இந்த வருஷம் கோயிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்றப்ப உங்களுக்கு ஃபினான்ஷியல் இருக்குது, கண்டிப்பாக போக முடியுன்றவங்க தாராளமாக போயிட்டு வாங்க. இல்லை முடியாதுன்றவங்க கர்ப்பரட்சண படம் வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு அவங்கள டெய்லியுமே காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வழிபடுற மாதிரி அவங்களுக்கும் ஒரு விளக்கு போட்டு டெய்லியுமே வழிபடுங்க. நிச்சயமாக குழந்தை வரம் கிட்டும். என்னங்க இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். நிச்சயமாக தெய்வத்தை நம்பாதவங்க இந்த உலகத்தில் யாராச்சும் இருப்பாங்களா? கண்டிப்பாக எல்லாரும் நம்புவீங்க. ஸோ கண்டிப்பாக அப்படி நம்புற கடவுள் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான ஒரு குழந்தையும் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கும், முக்கியமாக கரு நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்றப்ப குழந்தை எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஆரோக்கியமாக பிறப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.